Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த பாருங்க, அந்த அம்மா வந்து விடிய காலையில் எனக்கு ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு, ஃபோன் இல்லை மெசேஜ் அனுப்புனாங்க. அதாவது உன்னோட சம்பளம் வந்து முந்நூற்றி எழுபது ரியாலு என்கிட்ட இருக்குது, அதை நான் எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து அங்கேருந்து கிளம்பும்போது நான் என்ன சொன்னோம்னா அவங்கள்ட்ட, அம்மா வந்து இந்த சம்பளத்தை நீங்கள் என்னுடைய முதலாளிக்கு அனுப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து நான் வந்தேன். அந்த அம்மா வந்து முதலாளிக்கு அனுப்பலை, எனக்கு வந்து அதாவது உன் சம்பளம் உன்கிட்ட தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி உன்னோட உனக்கு எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எஸ்டிசி பேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, அதில் நீங்கள் அனுப்பி விட்ருங்க அப்படின்னு சொல்லி நம்பரை அனுப்பி கொடுத்தாச்சு. அவங்க வந்து நான் பிறகு என் பொண்ணுகிட்ட சொல்லி நான் பணத்தை போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அதாவது இது வரைக்குமே எந்த முதலாளியுமே சொல்லாத விஷயம் இது. இவங்க தான் மொதல் தடவை பணத்தை தாரேன், வேலை பார்த்ததுக்கு சம்பளம் தாரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன நடக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு விழாக்கில் வரிசையாக நம்ம பார்ப்போம். இப்போ வந்து லாண்ட்ரி துணி கொடுத்துருக்கேன், அதை எடுக்கத்தான் இப்போ நான் போகிறேன். போயிட்டு லாண்ட்ரி துணியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு விழாக்கு எப்படி நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வேறு லாண்ட்ரி கடையை தாண்டி போகிறேன். லாண்ட்ரி கடை இதெல்லாம் ஸ்டீமில் இஸ்திரி பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, பிளாங்கெட்டு இதெல்லாமே இருக்குது. நான் ஒரு மூணு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு இதே தான் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்கேன். இது வரைக்கும் நமக்கு வந்து ஒழுங்கான வேலை கிடைக்கல. பேக்கெல்லாம் வந்து வேறு இடத்துல, ட்ரெஸ் எல்லாம் வேறு இடத்துல கிடக்கு. சரி ஓகே, எவ்வளோ எதுக்கு கால்குலேஷன் கால்குலேட்டர் எடுத்து கணக்கு போட்டாரு. லாண்ட்ரி துணி வாங்கியாச்சு.
இதுக்கு முன்னாடி நான் வேலை பார்த்த வீட்டில் இருந்து நான் வெளியில் வந்தேன் பாருங்க. வந்த உடனே அந்த அம்மா வந்து என்னோடய பழைய முதலாளிக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உன் ஆள் பேக்கை தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. முதலாளி உடனே எனக்கு அடித்தார். அடிச்சுட்டு சரியான டென்ஷன் ஆகிட்டு அவருக்கு, உன் மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஒரு வாரம் வேலை பார்த்துட்டு நான் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்க, என்ன பிரச்சனை? அந்த அம்மா உனக்கு காலையில் சாப்பாடு தந்திருக்கு, மத்தியானம் சோறு தந்திருக்கு, அதுக்கப்புறம் கார் உனக்கு நல்ல காரு, வேலையும் அதிகம் கிடையாது, அந்த பொம்பளை பாவப்பட்ட பொம்பளை, உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ ஏன் அந்த பாடு படுத்திட்டு கிடக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சத்தம் போட்டார். நான் அவர்கிட்ட கூடுதல் குறையெல்லாம் பேசலை. அதாவது நம்ம எது சொன்னாலும் அதுக்கு வந்து அவர் ஆப்போசிட்டாக அவர் பேசுவார். அதனால் நான் என்ன செஞ்சேன், மொத்தமாட்டு சார் நாலு மாதம் உங்கள்கிட்ட வேலை பார்த்துருக்கேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், அந்த வீடு சரியில்லைன்னு சொல்லி முடிச்சிட்டேன். நண்பர்களே, பத்தாக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வேலை வெட்டி இல்லை, நம்ம இப்போ அடுத்தவங்க ரூமில் வீணாட்டு கடந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி நம்ம இருக்க முடியாது. அதனால் நான் வந்து பத்தா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ரூமுக்காரங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க, துணி துவைக்க, அவங்க ஃபோன் பேச, சாப்பிட கொள்ள அந்த மாதிரி இருக்கும். நம்ம வெளியில் வந்துட்டோன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நமக்கு வந்து ராத்திரி படுக்கிறதுக்கு இடம் கிடைச்சா போதும், அதே பெரிய விஷயம். அதாவது நம்ம நண்பர் வேறு ஊருக்கு போகிறாரு. அவருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா கல் அடப்பு. ரொம்ப பெரிய கல் இல்லை, சின்ன கல் தான். இருந்தாலும் ஆள் வந்து என்னை விட வயசு அதிகம். அப்போ ரொம்ப பலகீனமாக இருக்கார். அவருக்கு சின்ன கல்லுக்கே அவரால் தாங்க முடியலை. ஒரு நாலு மில்லி அஞ்சு மில்லி இருக்கும் போல் இருக்குது. நிறைய பேருக்கு பன்னிரெண்டு மில்லி வரைக்கும் இருந்திருக்கு. அவங்களாம் அவங்கெல்லாம் வந்து சமாளிச்சிருக்காங்க. ஆனால் இவரால் சமாளிக்க முடியல, கஷ்டப்படுறாரு. ஏன்னா இங்கே வந்து உதவிக்கு ஆள் கிடையாது உங்களுக்கு. அப்போ ஊருக்கு ஃபோன் பண்ணும்போது அவங்க வீட்டுக்கார அம்மா குழந்தைகள் எல்லாம் வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஒரு ஒன்றே கால் வருஷம் ஆச்சு. அவர் கடன் காட்சியில் இருக்கார். சரி, இருந்தாலும் இப்போ போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் அவர் போகிறாங்காரு. அப்போ கொஞ்சம் ஒரு ஒரு கிலோ சாக்லேட் தாரேன், வீட்டில் கொண்டு கொடுத்துருவீங்களான்னு கேட்டேன். ஆ தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாரு. அதான் இப்போ சாக்லேட்டை வாங்கிட்டு அவர்கிட்ட கொண்டு கொடுப்போம். அவர் நைட்டு தான் வருவாராம். சரி பார்ப்போம். எதிரில் தெரிகிற பில்டிங்க்கு மேலே ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் இன்றைக்கி மத்தியானம் சாப்பிடணும். இந்த கையில் வச்சுருக்காரு பாருங்கள், இது வந்து ப்ளூடூத்து ஹெட்ஃபோனு. தலைவர் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது காதில் அப்படி மாட்டி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம பேசுகிறது எதிராளிக்கு கேட்கும், அவர் பேசுகிறது நமக்கு கேட்கும். இது வந்து இந்த பாக்ஸில் போட்டு விற்கிறாங்க. வெறும் அஞ்சு ரியால் தான். அஞ்சு ரியாலுக்கு பரவாயில்ல, நல்ல லாபம். ஆனால் எவ்வளோ நாளைக்கு உழைக்குது, எத்தனை மணி நேரம் பேட்ரி சார்ஜ் நிற்கும் அப்படிங்கிறது தெரியல. நல்லா உழைச்சிதுன்னா லாபம் தான் இது. இப்போ மத்தியானம் சாப்பிட வந்துட்டேன். இந்த அதே ஹோட்டல் தான், இந்த பள்ளிக்கு எதிரில் இருக்கிற ஹோட்டலு. அப்பளம், அதுக்கப்புறம் வந்து இந்த தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளேட்டில் பீஃப் பிரியாணி, அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட்டு தந்திருக்காங்க. இதில் கொஞ்சம் போல் எடுத்து வச்சு சாப்பிடணும். ஹோட்டல் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. இது வந்து கேரளாக்காரங்க ஹோட்டல் தான். நிறைய மலையாளிஸு ஃபேமிலியோடு இங்கே இருக்காங்க. பார்ப்போம். நான் வந்து பீஃப் பிரியாணி ஆர்டர் பண்ணேன். பீஃப் எவ்வளோ இருக்குது உள்ளே அப்படின்னு பார்த்தா தெரியும். மேலே வந்து சும்மா சோறு தான் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பரவாயில்ல, பீஃப் வந்து நல்லாவே வச்சுருந்தாங்க. ஆனால் இது வந்து பீஃப் பிரியாணினா அது நம்ம வேறு மாதிரி செய்வோம். இது இவங்க வந்து வேறு மாதிரி செய்கிறாங்க. சரி, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. வயிறு ஃபுல்லாகிட்டு. பழைய முதலாளி ஃபோன் போட்டார். ஃபோன் போட்டு நான் வந்து என் வீட்டுக்கார அம்மாட்ட சொல்லிட்டேன். இப்போ வந்து அவங்க ரொம்ப அமைதியாக ஆயிட்டாங்க, ரொம்ப பாடாப்படுத்த மாட்டாங்க, நல்லவங்களாக மாறிட்டாங்க.
நீ வந்து வேலை பாரு, உனக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் வந்து சொன்னேன், ஒரு தடவை அங்கேருந்து வந்தாச்சு, ஏன்னா உடஞ்ச கண்ணாடி திரும்ப ஒட்டாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ நம்ம ரெண்டாவது அங்கே போனோம்னா பல வகையில் நமக்கு சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அந்த வீட்டை விட்டுட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் அங்கே நாலு டிரைவர் வந்துட்டு போயிருக்காங்க. நாலு டிரைவருமே நிற்கலை. எல்லாருமே வந்து ஒரு மாதம், பதினஞ்சு நாள், ரெண்டு மாதம் இப்படி வேலை பார்த்துட்டு அப்படி அப்படியே காலி பண்ணி போயிட்டாங்க. அங்கே டிரைவர் போனாங்கன்னு சொன்னால் இவர் உடனே எனக்கு ஃபோன் அடிச்சிருவார். அப்போ நான் அங்கே ஃபோன் பண்ணி அங்கே உள்ள ஆட்கள்கிட்ட கேட்பேன், என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஒரு டிரைவர் வந்தான், இவ்வளோ நாள் இருந்தான், அவனை காணலை ரெண்டு நாளாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே டிரைவர் இல்லைன்னா நம்மளை இவர் கழுத்தை பிடிக்க ஆரம்பிச்சிருவார், வா வான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவார். நான் சொன்னேன் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் உறுதியாக. பத்தால இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தால் தான் இந்த பழைய காலத்தில் மனுஷன் வந்து எப்படி வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாட்டு இந்த இதெல்லாம் பார்க்கலாம், இந்த வீடுகள்லாம் பார்க்கலாம். இந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மண், அதுக்கப்புறம் வைக்கோல், இந்த ரெண்டையும் வச்சு கட்டியிருக்கிறத பார்க்க முடியுது.
இது வரைக்குமே அழியாமல் இருக்குது. இது வந்து நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி கட்டினது. இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரொம்ப வெயில் நேரத்தில் நல்ல கூலிங்காக இருக்கும். மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல கத கதான்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த வீடுகள் இப்போ நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏசியெல்லாம் போட்டு அவங்க வந்து லைட்டு கீட்டெல்லாம் போட்டு வேறு மாதிரி செட்டப் பண்ணி இன்னுமே நிறைய மக்கள் வந்து இங்கே குடியிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் உங்களுக்கு வந்து இந்த பழைய காலத்து நினைவு சின்னங்கள் வந்து நிறைய இருக்கும். கிராமங்களுக்கெல்லாம் போனோம்னு சொன்னால் அங்கேயுமே நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி சிட்டிகள்லையும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். ஆனால் அந்த குவைத்தில் நானும் நிறைய இடத்துல சுற்றியிருக்கேன். இந்த பழைய காலத்து இதை எதையுமே பார்க்க முடியாது. எல்லாமே நவீனமயமாக தான் இருக்குமே தவிர அந்த காலத்தில் உள்ளது வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு தான். நான் இது வரைக்கும் அங்கே பார்த்ததே கிடையாது. ஆனால் மியூசியத்தில் நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன்.
நண்பர்களே, இது வரைக்கும் நான் அஞ்சு வீட்டில் வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அஞ்சு வீட்லேயும் சம்பளம் வரல அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ வந்து இந்த பாட்டியம்மா தந்த யோகம் கடை கடன்னு பாக்கி ரெண்டு வீட்லேயும் சம்பளம் வந்துருச்சு. அதாவது ஒரு வீட்டில் ஆயிரத்தி ஐநூறு, இன்னொரு வீட்டில் வந்து ஐநூறு, ரெண்டாயிரம் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த பாட்டியம்மா ஒரு முந்நூற்றி எண்பது, மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரியால். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா பக்கம் வருது. இப்போ பாக்கி வந்து கொஞ்சம் போல் இருக்குது. ஒரு ரெண்டு வீட்டில் மட்டும் இருக்குது. பழைய முதலாளிகிட்ட கொஞ்சம், அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு வீட்டில் வேலை பார்த்தேன், அந்த வீட்டில் கொஞ்சம், அதையும் வசூல் பண்ணிடலான்னு நினைக்கேன். இது வந்ததே பெரிய விஷயம். வாங்கின கையோடி ஊருக்கு பணம் அனுப்பியாச்சு. ஏன்னா இப்போ வந்து ஸ்கூல் ஓப்பனிங் டைம், இந்த நேரத்தில் வந்து பைசாக்கு அதிக தேவை இருக்குது. சரின்ட்டு அனுப்பி விட்டேன். ஏன்னா கொஞ்சம் போல் செலவுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டுல இருக்கோம். இது வரைக்கும் ஒரு வேலையும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வேலை செட் ஆச்சு.
ஒரு ஆள் ஒரு கேரளாக்காரர் தான். அப்போ அவர் சொன்னார், நான் வந்து வெளியில் போகிறேன், நீங்கள் என் இடத்துக்கு வாங்க, உங்களை இங்கே வச்சுட்டு நான் அவ அவர் வந்து இந்த கேரளாக்காரங்க பொதுவாட்டு வந்து அவங்க நம்மளை விட கொஞ்சம் டாப்பில் போயிட்டாங்க. எப்படின்னா அவங்க வந்து கடைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ், இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க போயிட்டாங்க. மேக்ஸிமம் ரொம்பலாம் வந்து டிரைவர்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது கேரளாக்காரங்களை. அதே மாதிரி தமிழ்காரங்களும் இப்போ பொதுவாக குறைஞ்சிட்டாங்க. இப்போ அதிகமாக ஹிந்திக்காரங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ அவர் சொன்னார், என் தம்பி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாப்புல, அவர் கூட நான் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அதனால் நான் வந்து இவங்கள்ட்ட தனாசில் வாங்கிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ரைட்டு நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயாச்சு எக்ஸிட் ஏழு பக்கம். அப்போ அங்கே போய் பார்த்தேன், ரூமெல்லாம் சூப்பர் ரூமும் நல்லா அழகாக இருக்குது. அதாவது ரூமு உள்ளே பார்த்தீங்கன்னா கப்போர்ட்டு, பெட்டு, ஏசி, ஹீட்டரு, அது இதுன்னு எல்லா அத்தியாவசிய சாமானும் வச்சுருக்காங்க. கிச்சனுக்கு வந்து தனியாட்டு செப்பரேட்டாக ஒரு இடம். இப்போ கிச்சனில் நம்ம சமைக்கிறது வந்து ரூமுக்குள்ளே வாடை போகாது. உள்ளே வந்து நம்ம துணியெல்லாம் போடுறதுக்கு கப்போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் கதவு இருக்குது, நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் சமையல் பண்ணிக்கலாம். எக்ஸாஸ்ட் ஃபேன் கூட வச்சுருக்காங்க. அதே மாதிரி பாத்ரூமும் வாஷ் பேஷனு, அது எல்லாமே வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்குது. எட்டு செட் இருக்குது. எனக்கு அந்த வீடு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எதிர்த்தாலே பார்த்தீங்கன்னா பள்ளி, நடந்து போகிற தூரத்தில், அதாவது கிட்ட எதிர்த்தால பள்ளி அப்படி இருந்துச்சு. ஒரு செட்டப்பாக இருந்துச்சு. ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் சொன்னார், ஒரே ஒரு கேம்ரி காரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். அப்போ அது மட்டும்தான். மேடம் வந்து ஸ்கூலுக்கு போவாங்க, அப்புறம் கூப்பிட்டு வரணும். இதுதான் வேலை, பெருசாக வேலை கிடையாது. அதுக்கப்புறம் கடைக்கு எப்பமாவது போகணும். அப்புறம் வந்து பெரிய அம்மா ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், வரணும். வீட்டுக்குள்ளே நமக்கு எந்த வேலையும் கிடையாது, கழுவுறது கொள்வது எதுவுமே கிடையாது. அந்த காரை மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி விட்டால் போதும், பெருசாக டென்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் என்ன செஞ்சேன், சரி ரைட்டு ஓகே சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அண்ணங்காரர் வந்து ட்ரையல் கொடுப்பாரு, கார் எப்படி ஓட்டுறேன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் ஓகே சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்களோட தங்கச்சி வருவாங்க. தங்கச்சி வந்துட்டு ரெண்டாவது ட்ரையல் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் ஓகே சொன்னதுக்கப்புறம் வேலை கன்ஃபார்ம் ஆயிரும், இதுதான் மேட்ரு அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் இங்கேருந்து கிளம்பி போயிட்டேன். போனால் அங்கே போ அங்கே போய் சே மத்தியானம் போல் சேர்ந்துட்டேன். சேர்ந்துட்டு மத்தியானம் ஒரு கேரளா ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆள் வரவே இல்லை. அதுக்கப்புறம் சாயங்காலம் போல் தான் வெளியில் வந்தார், அண்ணங்காரர் வந்தார். அப்போ அவர் என்ன செஞ்சார், வண்டி சாவி வந்து வண்டி எடு அப்படின்னாரு. வண்டி எடுத்துட்டு ஒரு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சுற்றி வந்தாச்சு. வந்தவொடனே அவர் அவருக்கு வந்து ஓகே ஆகிட்டு அவர் வந்து சொன்னார், பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகே தான். இப்போ என் தங்கச்சி வந்து பார்ப்பாங்க, அவங்க தான் மெயினு, அவங்க பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ரைட் ஓகே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். தங்கச்சி பார்த்தீங்கன்னா விடிய காலையில் பக்கத்து நாட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் ஆகிட்டாங்க. ரிட்டன் ஆனால் டயர்டில் அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, எந்திக்கலை. கடைசியில் ரா நான் என்ன செஞ்சேன், வந்தாச்சு வேலை இப்போ ரெடி பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டையோ நெட்டையோ இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லி நைட்டு தங்குற மாதிரி டிஷர்ட்டு டவலு எல்லாமே வச்சுருந்தேன். சரி மு முடிஞ்சால் தங்குவோம், அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் போயிட்டு மறுபடியும் வருவோம் அப்படிங்கிற ரீதியில் தான் இருந்தேன். ரூம் நல்லா பெருசாக இருந்ததுனால அங்கேயே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். படுத்துட்டேன். படுத்துக்கிட்ட ஒரு பதினோரு பதினோரு மணி மேலே இருக்கும். அவர் கேரளாக்காரர் கூட சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். அவருக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் ஆறு டிரைவர் வந்திருக்காங்க, ஆறுமே செலக்ட் ஆகலை. ஏழாவதாக நான் போயிருக்கேன், நான் செலக்ட் ஆகியிருக்கேன். என்னென்னா ஒவ்வொரு டிரைவருக்கும் ஒவ்வொரு காரணம். ஒரு ஆள் வந்து வேகத்தடையில் தூக்கி போட்டார் வேகமாட்டு, அதனால அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு ஆள்கிட்ட பேசி பார்த்துருக்காங்க, அரபி சரியாக தெரியலை, அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லி ஆறு வரையும் ரிஜெக்ட் பண்ணி ஏழாவதாக என்னையும் செலக்ட் பண்ணிட்டார். பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் படுத்துட்டேன். ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். அப்போ அந்த நேரம் அந்த அம்மா வந்து ஃபோன் பண்ணி அந்த டிரைவர் இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம் அங்கே தான் படுத்து கிடக்காரு அப்படின்னோடனே, சரி அவரை எழுப்பி விடு, இப்போ ட்ரெயில் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ராத்திரி பதினொன்றரை மணிக்கு அவங்க வெளியில் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் ட்ரெயில் பார்த்தோம். ட்ரெயில்னால் அவங்க வந்து அந்த அண்ணங்காரர் வந்து பக்கத்தில் ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு முடிச்சிட்டாரு. இவங்க வந்து பெரிய ரவுண்ட் அடித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே போச்சு. இப்போ ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கிட்ட போச்சு. பெரிய ரவுண்ட் அடித்து எல்லா இடத்துலையும் அவங்க பார்த்தாங்க. சந்து பொந்து, இந்த ரோடு தெரியுமா அந்த ரோடு தெரியுமா எல்லாம் கேட்டாங்க. அப்போ எல்லாம் பேசிட்டு அப்படியே வந்தாங்க. அப்புறம் ரொம்ப கட்டன் ரேட்டான பார்ட்டி அது தெரியுது. இருந்தாலும் சரி இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சிங்கிள் கார் தானே, அதனால் பெருசாக இவங்க டியூட்டி போயிடுவாங்க, அதுக்கப்புறம் டியூட்டி போயிட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் வருவாங்க, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து எப்படியோ சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தனாசில் மாறணும், அதுக்கு நீங்கள் காசு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சம்பளம் எவ்வளோ தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். சம்பளம் வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரியால் தான் தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணங்காரர் சொன்னார். அவர் வந்து மா கேரளாக்காரர் சொன்னது ரெண்டாயிரம் ரியால் சொன்னார், இவர் ஆயிரத்தி எண்ணூறு தான் தருவேன்ட்டார். அதுக்கப்புறம் தனாசில் காசு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். தனாசிலுக்கெலாம் காசு சல்லி பைசா தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. ஏற்கனவே அந்த ஆளுக்கு அந்த கேரளாக்காரருக்கு ஐயாயிரம் ரியால் கொடுத்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுத்தேன். நான் ஒவ்வொரு ஆளுக்கும் இப்படி ஐயாயிரம் ரியால் எப்படி கொடுக்க முடியும், அதனால் உனக்கு வந்து ஒரு பைசா நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், என்னோட முதலாளி பணம் கேட்காரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் அவர் என்ன செஞ்சார், ஓகே குட் பைன்ட்டார், போயிட்டு வா அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் என்ன செய்யா, சரி நான் நைட்டு தங்கிட்டு காலையில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் நைட்டு அங்கேயே கேரளாக்காரர் ரூம்லேயே படுத்தாச்சு. படுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது மறுபடியும் ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு நீ வா, திரும்ப வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நாளைக்கு டியூட்டி இருக்குது, திரும்ப வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. என்னாச்சு, இப்போ ரெண்டாயிரம் ரியால் சம்பளம் கட்டலாம், நாங்கள் தாரோம், பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கபாலா காசு வந்து ரெண்டாயிரம் ரியால் தருவோம், பாக்கி மூவாயிரம் ரியால் நீ போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒருவேளை நான் அங்கே இருந்தால் கூட நான் ஓகே பண்ணியிருப்பேன். நான் வந்ததுனால எனக்கு ரெண்டாவது போகிறதுக்கு மனசு இல்லை. காரணம் என்னென்னா, அவங்க வந்து நடந்துக்கிட்ட முறை, அதாவது அது பழைய காராக இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப ரூல்ஸ் சொன்னாங்க. அதாவது நீ வந்து பார்க்கிங் பண்ணும்போது கியரை வந்து நியூட்ரலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கிங் பிரேக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீ பார்க்கிங் லிவரை வந்து பார்க்கிங்கில் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நீ கடைக்கு போனோம்னா ஏசியை போட்டுட்டு சீட்டை சாய்ச்சிட்டு அந்தால மல்லா கடிச்சு படுக்கக்கூடாது, வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு கடைக்குள்ளே போய் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. அப்போ பார்த்தா அந்த பேச்சிலே ஒரு கனிவு இல்லை. அப்போ இது வந்து நாளைக்கு வம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது தெரியுது பிரச்சனை வரும் அப்படிங்கிறது. ஆனால் அவர் ரெண்டு வருஷமாக சமாளித்து ஓட்டியிருக்காரு, அதனால் நம்ம கண்டிப்பாக சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அப்புறம் பார்த்தேன், எதுக்கு நம்ம அங்கே போய் சிக்கலில், நம்மளே வந்து சிக்கலில் இருந்து தான் வெளியில் வந்திருக்கோம், மறுபடியும் இன்னொரு சிக்கலில் போய் மாட்டவா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி ரைட்டு இன்னும் கொஞ்சம் அலைவோம் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பரவாயில்லாத வீடாக இருந்துச்சுன்னா பேசாமல் அங்கே ஏறிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதாவது நான் வந்து விரும்புகிறது என்னென்னா, நல்ல குணம் இருந்துச்சுன்னு வைங்களேன், ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல குணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அனுசரணை, அதாவது நம்ம மேலே நம்மளும் ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி மதித்து நம்மளை நடத்துனாங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு போதும், அது போதும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு ஆட்களாக இருந்துச்சுன்னா நமக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லி சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் குட் பை சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். பார்ப்போம் நம்மளுடைய லைஃப் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.